Hello guys, this is Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டான வந்து பிளான்ட்டு பார்க்கலாங்க. தக்காளி இதோட பேர் வந்து தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. அட தக்காளியில வந்து என்னடா இப்படி ஒரு இது இருக்கா அப்படின்றத வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை, நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். தக்காளி வந்து பெரிய சைஸ் தக்காளி இருக்குது, சின்ன சைஸ் தக்காளி வந்து இருக்குது. நம்ம மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய வெரைட்டி வந்து தக்காளி பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் தக்காளி. நம்ம சமையலுக்கு வந்து எவ்வளோதான் யூஸ் பண்ணாலும் டேஸ்ட் வந்து கம்மியாக கொடுக்கும். பட் ஆனால் இந்த தக்காளி பார்த்திங்கன்னா 4-5 கொடுத்தாவே போதுமானது. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்க வெரைட்டி தான் இது. வந்து நம்ம முன்னோர்கள் வந்து யூஸ் பண்ண காலத்தில், நம்ம 7ஆம் நூற்றாண்டு 8ஆம் நூற்றாண்டில் வந்து யூஸ் பண்ண வெரைட்டி தான் இந்த தக்காளி. இது வந்து இப்போதைக்கு வந்து ஜென்ரேஷனில் வந்து நிறைய வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து ஹைப்ரிட் தக்காளி, லப்பர் தக்காளி இது மாதிரி நிறைய வித்தியாசம் வந்திருந்தாலையும் நாட்டு தக்காளிக்கு வந்து ஒரு மவுஸ் வந்து இருக்குது. அக்ரிகல்ச்சர் ஃபீல்டில் போனால் கண்டிப்பாக இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு வந்து ஸ்டாக் வந்திருக்குங்க. நாட்டு தக்காளி வந்து சின்ன பிளான்ட் வச்சாவே போதுமானது. அதுலேருந்து நிறையவே ஈல்டு எடுக்கலாம். நீங்கள் மார்க்கெட்டுக்கு போய் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா 1 kg பேக்கில் தான் வந்திருக்கு. பட் ஆனால் இப்போதைக்கு வந்து காயோடு வந்திருக்குங்க. பிளான்ட்டோட கவர் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்குது. இதிலே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் காயோடு இருக்குது. நெக்ஸ்ட் பிளான்ட் எடுத்து வச்சு காட்டுறேன். அதில் பார்த்திங்கன்னா பூவோட வந்து இருக்குது. நான் கொடுக்குற பிளான்ட் எல்லாமே பூவோட ப்ளஸ் வந்து காயோட வந்து இருக்கும். இந்த பிளான்ட் வந்து நம்மக்கிட்ட வந்து லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது. இந்த வெரைட்டி வந்து எல்லாருக்கிட்டையுமே போய் சேரணுன்றதுக்கோசரம் இந்த பிளான்ட் வந்து 100 ருபீஸு ஃப்ரீ ஷிப்பிங்கோடு நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இந்த பிளான்ட் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து போய் சேர்ந்துச்சுன்னா நம்ம முன்னோர்கள் வந்து யூஸ் பண்ண வெரைட்டியில் வந்து இப்போதைக்கு வந்து நம்ம ஜென்ரேஷனில் வந்து கொஞ்சம் பேர் வந்து தெரிஞ்சுக்கலாம். இதோட சுவை வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணுன்றதுக்கோசரம் நம்ம வந்து இது ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுக்குறோங்க. இந்த பிளான்ட்டு ப்ளஸ் பிளான்ட்டும் ப்ளஸ் வந்து கொரியர் சார்ஜஸ் சேர்த்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வரும். இந்த பிளான்ட் எந்த அளவுக்கு வந்து மண் ரெட் சாயில் எப்படி இருக்கோ அப்படியே வந்து பேக் பண்ணி கொடுப்போங்க. இந்த பிளான்ட் இப்படி இருக்குன்னா இதே சைஸில் வந்து நம்ம அப்படியே கொடுப்போம், பேக் பண்ணி கொடுப்போம். ஏன்னா இந்த பிளான்ட் வந்து ட்ரை பேக் ஆகிடுச்சுன்னா மறுபடியும் வந்து கிடைக்காது. அதுக்கோசரம் நம்ம இந்த பிளான்ட் 1 kg பேக்கில் இருக்கோ, இது வந்து 1 kg இருந்தாலும் சரி 2 kg இருந்தாலும் சரி கொரியர் சார்ஜஸ் எங்கள் பக்கம் நாங்கள் பே பண்ணிவிட்டு உங்களுக்கு பிளான்ட்ஸ் வந்து நாங்கள் கொடுப்போம். எல்லார் வீட்லேயும் வந்து கண்டிப்பாக இந்த வெரைட்டி வந்து இருக்குன்றதுக்கோசரம் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி வந்து கொடுக்க போகிறோங்க. இந்த பிளான்ட் வந்து யாரும் மிஸ் பண்ணாமல் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி வெரைட்டி வந்து ஒரு டைம் போயிட்டால் மறு டைம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. நம்ம லிமிட்டடாக தான் ஸ்டாக்கு கொண்டு வந்திருக்கோம். இருந்தாலும் ஒரு முக்கியமான ஒரு பிளான்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெரைட்டி தாங்க. வீட்டுக்கு ஒரு டைம் வந்து வச்சிங்கனாவே போதும், அதில் இருந்து நிறையவே தக்காளி வந்து எடுக்கலாம். கண்டிப்பாக வந்து ஒரு 1 or 2 மந்த்துக்கு அப்புறம் போச்சுன்னா ஒரு பிளான்ட்லேயே இந்த குட்டி குட்டி தக்காளியிலே பார்த்தீங்கன்னா 1 or 2 kg வந்து இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஈல்டு கொடுக்குற வெரைட்டி தாங்க. இது எப்படி வந்து பிளான்டேஷன் பண்ணணுன்றது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். முடிஞ்ச வரையும் இந்த ஆஃபர் வந்து யாரும் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி வந்து அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான தக்காளி, நாட்டு தக்காளி. இந்த வெரைட்டி வந்து போயிடுச்சுன்னா மறுபடியும் வந்து கிடைக்கவும் கிடைக்காது. நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு லிமிட்டட் ஸ்டாக் தான் வந்து இருக்குது. வேணுன்றவங்க வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.